om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளைக்கு ஒரு நாள் கொஞ்சம் நீ செய்யக்கூடிய செயல்களிலும் பேசக்கூடிய வார்த்தைகளையும் கொஞ்சம் கவனமாறு. இதுவரைக்கும் பல விஷயங்களை ரொம்ப அலட்சியமா கவனக்குறைவா நீ நினைச்சதுனாலதான் எத்தனையோ துன்பங்களிலும் சிக்கல்களையும் மாட்டிக்கிட்டு தவிச்ச. இனிமேலும் அப்படி ஒரு கஷ்டமோ சூழ்நிலையோ உன் வாழ்க்கையில வந்துடக்கூடாதுன்னு தான், அவசரப்பட்டு நீ உன் வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாதுன்னு தான் இப்போது பொறுமையாக கவனமாக இருக்க சொல்றேன். என்னாகும் ஏதாகும்னு நீ சும்மா யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா, இது செய்யலாமா வேணாமா, அது நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா வாழ்க்கையை எப்போதுதான் நிம்மதியாக வாழ முடியும்? யோசிச்சா வாழ்க்கையை வாழ முடியும். அதுக்காக எப்ப பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா எப்போதுதான் நிம்மதியாக வாழ முடியும் என்பதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாவற்றிலும் ஒரு அளவோட யோசி, சரியா சிந்தனை செஞ்சு சிறப்பா முடிவெடுத்துட்டு அதை அப்படியே செயல்படுத்த ஆரம்பித்துடு என் செல்வமே. எதையுமே செய்யாம சும்மாவே இருந்துட்டு நாம நினைச்சது நடக்குமா நடக்காதான்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதை விட எல்லாத்துக்கும் துணிஞ்சு என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு தைரியமாக களத்தில் இறங்கு. ஒரு சில நேரங்கள்ல நீ நினைச்சதற்கு மாறாக ஏதாவது தப்பாக நடக்கலாம். ஒரு சிலர் உன்னை ஏமாத்தலாம் கூட, துரோகமும் கூட செய்யலாம். ஆனா எல்லா காலத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் எல்லாரும் எல்லாரையும் ஏமாற்றிவிட முடியாது தானே. ஏன்னா எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு இருக்க இந்த முருகப்பெருமான் இப்போது அத்தனை தவறுகளுக்கும் தண்டனை கொடுத்து சரிக்கான நன்மைகளையும் செய்யத்தான் ஓடி வந்தேன். சரியோ தவறோ உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துதானே ஆகணும். அடுத்தவங்க கிட்ட வந்து அவங்களுடைய வாழ்க்கை கதையை உன்னுடைய சொல் உன்னிடம் வந்து சொல்றாங்கன்றதுக்காக நீ அதையே நினைச்சு கவலைப்படவும் வேணாம். உன் வாழ்க்கை கதையை போய் அடுத்தவங்க கிட்ட சொன்னா உடனே அது சரியாயிருமோ நினைச்சு அப்படி சொல்லி வம்புல மாட்டிக்கவும் வேணாம். சேத்துலயோ சகதியிலையோ நீ காலை வச்சுட்டீன்னா அதை சுத்தம் செஞ்சுட்டு போயிட்டு தாண்டி போயிட்டே இருக்கணுமே தவிர ஐயோ தெரியாம இதை மிதிச்சிட்டோமேன்னு கவலைப்படக்கூடாது. அப்படிதான் சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வரும்போது எல்லாத்தையும் தாண்டி கடந்து மறந்து போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையில சில நேரங்கள்ல நீ நினைச்சதை தவிர மற்ற எல்லாமே நடக்கும். ஆனா அதற்காக நீ மனம் நொந்து போயிடக்கூடாது என் செல்வமே. மரியாதை தெரியாத மனிதர்களிடம் போய் நெருங்கி பழகி உன்னை நீயே அசிங்கப்படுத்திக்கிறதை விட மரியாதை தெரிந்தவர்களோடு நீ பழகுனினா, உன் உன்னை மதிப்பும் மரியாதையோடும் நடத்தக்கூடியவர்களிடம் நீ பேசி பழகுனினா நீ அசிங்கப்படாமலாவது இருக்கலாம் இல்லவா? அதுக்காக தான் சொல்றேன். அடுத்தவன் சொல்றதையெல்லாம் கேட்டு அதன்படியே நீ நடந்தினா, அவங்க எதிர்பார்க்கறதையெல்லாம் நீ செஞ்சினா உன்னை நல்லவன் வல்லவன்னு புகழ்ந்து பாராட்டுவாங்க.
ஆனா நீ எப்போதாவது சுயமாக சிந்திச்சு முன்னேறி போயிடலாம் நினைச்சீனா உன்னை கெட்டவன்னு சொல்லக்கூடிய சுயநலமிக்க மனிதர்கள் நிறைஞ்ச உலகம் இது. உன்னை புரிஞ்சவங்க உன்னை எதுக்காகவும் யாருக்காகவும் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா உன்னை புரிஞ்சுக்காதவங்க எப்போதுமே புரிந்து கொள்ளவே மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. தூரமா இருந்து பார்க்கும்போது கெட்டவங்களை கூட நல்லவங்க போலதான் தெரியும். ஆனா அவங்க கூட நெருங்கி பழகி பேசி பார்த்தாதானே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியுது. அதனாலதான் பொறுமையா கவனமாயிரு, யாரையும் முழுசா நம்பி எதுக்கும் செஞ்சிடாதன்னு சொல்றேன். இந்த உலகத்துல நீ உதவின்னு கேட்டு பார்த்தாதானே மத்தவங்க யாருன்றதும் அவங்க உன்னை எந்த சூழ்நிலையில எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்றதும் உனக்கு புரியும். ஏன்னா நீ யாருக்கிட்டையாவது ஒரு உதவின்னு போய் கேட்கும்போது உன்னை கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தக்கூடிய பொல்லாத உலகமாக இது இருக்கு. முடியாது செய்ய மாட்டேன்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா உன்னை தரம் தாழ்த்தி பேசி நீ மறுபடியும் அவங்க கிட்ட வந்து உதவியே கேட்கக்கூடாத அளவுக்கு உன்னை வச்சு செஞ்சிடக்கூடிய உலகம்தான் இது. எப்போதுமே உன்னுடைய தரத்தை நீ உயர்த்தி கொள்ளணும், உன்னுடைய குணத்தை நல்லா வச்சுக்கணும், உன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு உன் தகுதியை மலை போல உயர்த்தணுமே தவிர யார் முன்னாலும் எதற்காகவும் போய் நீ உதவி கேட்டு நிக்க கூடாது என் செல்வமே. எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறத முதல்ல குறைச்சிக்கோ. ஏன்னா கண்மூடித்தனமாக நீ கோவப்பட்டினா அது உன்னை எந்த நிலைமையில கொண்டு போய் விடும்னு உனக்கே தெரியாது. எதிரிகள் முன்பாக நீ கோபத்தை காட்டும் போது அது உன்னை அழிவின் பாதைக்கல்லவா கூட்டிட்டு போய் விட்டுரும். எப்போதுமே முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை குறைச்சு அதை சரி கட்ட பழகு. வாழ்க்கையில நல்லவனாக இருப்பது ரொம்ப சுலபம், ஆனா நல்லவனா நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதை புரிஞ்சவன் தான் புத்திசாலி. நீ நல்ல பிள்ளையாக உன் வாழ்க்கையை சரியாக முறையாக நியாயமாக நேர்மையாக வாழ பழகு. அதை விட்டுட்டு அவங்களுக்கு நல்லவனா நடிக்கிறதும் இவங்களுக்கு ஏத்தாற் போல நல்லவனா பேசுவதும் வேண்டாம் என் செல்வமே. ஏன் நான் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னேன் அல்லவா? அதற்கு பதிலாக நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லவனாகவே இருந்துவிடு. வெறுப்பாக வீட்டில் ஆயிரம் பிரச்சனைகளை இருந்தாலும் உன்னை கடுப்பாக்க ஆயிரம் பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டு இன்னும் இன்னும் உன்னை குறை சொல்லக்கூடிய மனிதர்கள் உன்னை சுத்தி இருக்காங்க. ஏற்கனவே உனக்கு இருக்கிற பிரச்சனைகள் வேற, இதுல இவங்க சொல்ற குறைகள் வேற நினைச்சு இன்னும் இன்னும் உன்னை நீயே வெறுக்காம எல்லாத்தையும் தாண்டி போக தயாராக இரு. நீ எவ்வளவு உயரமா இருந்தாலும் நீ நடந்து போனீனா உன் நிழல் தரையில் தானே விழுகும். அப்ப நீ உயர்ந்தவன்ற என் ஆணவத்தை முதல்ல அடக்கி வச்சுக்கோ. ஏன்னா நீ எவ்வளவு உயர்ந்தவனாக இருந்தாலும், எவ்வளவு காசு பணம் சொத்து சுகம் சம்பாதிப்பவனாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஆறடி தானே. இந்த விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா யாருக்குமே ஆணவம் என்பதே வராது. உன்னை ஏளனமாக நினைச்சு உன்கிட்ட சத்தமா ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது உன்னை கத்தி பேசும்போது நீ எதற்கு அடக்கத்தோடு பொறுமையாக பயந்து பதில் சொல்ற?
உன்னை ஏளனமாக நினைச்சு சத்தமாக அதிகாரமாக கேள்வி கேட்கும் மனிதர்களிடத்தில் நீ பதிலையும் சற்று திமிராகவே சொல்லலாம். இதில் தப்பேதும் இல்லை என் செல்லமே. நல்லா வசதியானவே காசு பணம் வச்சிருக்கவே நல்ல ஆள்னா அவனுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து ரொம்ப இல்லாம அவர்களுடைய குரலிலேயே அந்த கட்டாயமும் கம்பீரமும் ஆணவமும் திமிரும் தலைக்கணமாக தெரியும். நீ ஒருபோதும் அப்படி தலைக்கணம் மிகுந்த மனிதர்களிடம் அடங்கி போயிடாத. இந்த உலகத்துல ஒருத்தர் கேட்ட உடனே நீ எதையாவது கொடுத்தீனா உடனே உன்னை நல்லவன்னு சொல்லுவாங்க. ஒரு முறை இல்லைன்னு சொன்னீனா இந்த உலகத்திலேயே நீ ஒரு ஆள் தான் கெட்டவன்ற மாதிரி பேசிடுவாங்க. அதே போல எதையாவது யாருக்காவது கொடுத்துட்டு அதை போய் திரும்ப கேட்டாலும் உன்னை கெட்டவன் என சொல்லக்கூடிய உலகமாகத்தான் இருக்கு. ஏன்னா யார் என்ன கேட்டாலும் நீ கொடுக்க தரவும் மாட்டாங்க. நீ கொடுத்ததை திரும்பியும் கேட்க உன்னை நல்லவன்னு சொல்ற இந்த உலக மனிதர்கள் உனக்கு தேவையே இல்லை என் செல்லமே. எப்போதுமே உன்கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உண்மையான அன்பையும் பாசத்தையும் காட்டக்கூடிய மனிதர்களை உன் கூடவே வச்சுக்கோ. யாராவது உன்னை ஏமாற்றினாலும் நிச்சயமாக நான் உன்னை காப்பாத்துவேன்னு என்னை முழுசா நம்பு. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாமே உனக்கு அதிசயமானதாகத்தான் இருக்க போகுது. ஏன்னா ஒருத்தர் உன்னை கஷ்டப்படுத்தினார்னா இன்னொருத்தர் வந்து உனக்கு நிச்சயமாக உதவி செய்வார். ஒருத்தர் உன்னை ஏமாத்தினாங்க துரோகம் செஞ்சாலும் இன்னொருவர் வந்து உனக்கு வழிகாட்டுவார். ஏன்னா என் அன்பு பிள்ளையான உன்னை நான் தவிக்க விட்டுடுவேனா? யாராவது ஒருவர் ரூபத்துல வந்து எப்படியாவது உன்னை காப்பாத்திருவேன். சில நேரம் வார்த்தைகளால் சில பேர் உன்னை காயப்படுத்தலாம். ஆனா அதற்காக நீ சோர்ந்து போய்விடக் கூடாது என் செல்வமே. அதை விட்டுட்டு மனசு சோர்ந்து போகாம அவங்க என்னதான் சொல்றாங்கன்னு தைரியமாக காது கொடுத்து கேளு. அவங்க சொன்னா சொல்லிட்டு போட்டோன்னு அந்த வார்த்தையை அந்த இடத்திலேயே மறந்துட்டு நீ உன் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். கஷ்டத்தை கடந்து செல்வது கஷ்டம்னு நினைச்சு பயந்துகிட்டே இருந்தீனா எப்பொழுதுதான் கஷ்டத்தை கடந்து வருவாய்? மனசை தைரியமா வச்சுக்கோ. கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாருக்குமே வரும்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தாண்டி முன்னேறி போய்கிட்டே இரு. அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யற உனக்கு ஏன் நல்லது நடக்காது? நிச்சயமாக உனக்கான நல்லதை இந்த முருகப்பெருமான் நான் நடத்தி தர்றேன். அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யாதவர்களுக்கே நல்லது நடக்கும்போது, அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்யறவனே இந்த உலகத்தில் நல்லா வாழும்போது, நல்லதே நினைக்கக்கூடிய உனக்கு நான் நல்லது செய்யாமல் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. இந்த உலகத்துல சுயநலவாதிகளும் அதிகமா இருக்காங்க, துரோகிகளும் அதிகமா இருக்காங்க. ஆனா உன்னை போல நல்லவங்க ரொம்ப குறைவா தான் இருக்காங்க. நீதான் எல்லார்கிட்டையும் பார்த்து பழகணும். சுயநலமும் துரோகமும் அதிகமாகிவிட்ட இந்த உலகத்தில் உன் வாழ்க்கையை நீ சரியான, நேர்மையான, நியாயமான முறையில் வாழணும்னு நினைக்கும் போது உனக்கு நிறைய எதிரிகள் வந்தாலும் அதை நினைச்சு நீ கவலைப்படாத. ஏன்னா பணமும் குணமும் பாசமும் நேசமும் சொந்தமும் பந்தமும் மதிப்பும் இது எல்லாமே வாழ்க்கைக்கு அவசியமானது. ஆனா இதையெல்லாம் தாண்டி பணம் தான் முக்கியம் நினைக்கிற மனிதர்களை நீ முக்கியமாக நினைக்காதே என் செல்வமே.
இந்த உலகத்துல நீதான் எல்லாரையும் முக்கியம் நினைச்சாலும் எல்லாரும் உன்னை அலட்சியமாக நினைக்கிறாங்க, உன்னை கண்டுக்காம இருக்காங்க. அப்போது அவர்களெல்லாம் உன்னை பார்த்து பயந்து வெட்கி தலை குனிந்து ஓடி போவார்கள் என் செல்வமே. நீ இந்த முருகப்பெருமான் மேல நம்பிக்கையோட இருக்கிறங்கிறதே உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச பொக்கிஷம்தான். கடைசி வரை நம்பிக்கையோட இரு. நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் உன் கைகளில் ஒப்படைக்க தான் போறேன். எப்போதுமே எந்த பெருமான் உனக்கான வெற்றியை தரப்போது. நேர்மை என்பது உனக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நல்ல நற்பண்புகள் நிறைந்த குணமாக இருக்கு. எந்த சூழ்நிலையிலும் நீ நம்பிக்கையை மட்டும் இழக்காதே என் செல்வமே. உன்னுடைய நம்பிக்கை தான் இப்போது உன் வாழ்க்கையில மாபெரும் வெற்றியை உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்க போகுது. நாளை ஒரு நாளை கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும், உன்னை காப்பாத்திருவேன்.